பாருங்கோ, போட்டுட்டு இந்த அவிங்கோ, அவிச்சு போட்டு சாப்பிடுங்கோ. கிழங்கு ரெடி. பானையில் அவிச்சேக்க உங்களுக்கு எல்லாம் பழைய நினைவுகள் வரணும். வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நார்ச்சத்து, சரியா? ஃபைபர். ஓ, பாருங்கள், அவிந்து விட்டது. அப்பாடா, சூடு. அப்பாடா. எடுத்து பார்க்கணும். எப்படி பார்க்கறது தெரியுமோ? எப்படி பார்க்கறது, எப்படி பார்க்கறதுண்டா, எப்படி பார்க்குறேன்டா, இங்கே பாருங்கோ. இதை எடுத்து இந்த பீலி சாப்பிட ஆசை என்ன, இந்த பீலியை உடைச்சு பீலியை பார்த்தா தான் தெரியும் எங்களுக்கு அவிஞ்சிட்டு உண்டு. ஆசையாக இருக்கு என்ன, சும்மா உங்களுக்கும் ஆசையை தூண்டுறக்காண்டி தான் இதை போடுறேன். வெளில மீனக்கட்டு. அந்த பீலி சாப்பிட இவ்வளோ ஆசை தான். ஆவி வரக்குது. உங்களுக்கும் இருக்கா? என்ன செய்யுதுன்னா, இது கொஞ்சம் மிளகும் வேறு என்ன போடுறோம், மிளகு, உப்பு, தேங்காய் சொட்டு போட்டு இடிச்சு போட்டு நல்லா ஒட்டையில் இடிச்சு போட்டு இரவில் சாப்பிடுவேன். கல்லோட நல்லா அடிப்பார். உங்களுக்கும் இருக்கா? இங்கே பாருங்க, அவ்வளோ ஃபைபர் என்ன, இவ்வளோ ஃபைபர் கிழங்குல. ஆனால் அவ்வளோ விலை தானே. ஆனாலும் இதுக்கெல்லாம் விலை பார்க்காதீங்க. அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் கிழங்கு வேண்டி வெளியே பார்க்காம அவிச்சு சாப்பிடுங்கோ. இந்த பள்ளத்தானே எல்லாம் என்ன எடியெல்லாம் எடுத்து சாப்பிட்டது எனக்கு லண்டன்ல இருந்து எனக்குத்தான் இதெல்லாம் ஆசையாக இருக்கு. கண்டை காட்டி நம்ம இந்த ஃப்ரீசருக்கு வச்சேன். அப்போ சரியான கஷ்டமாக இருந்தது தோல் சீவ. இப்போ பாருங்க, நல்ல ஈஸியாக சீவப்படுது. ஆனால் அந்த மெல்லமாக சீவட்டும், அந்த பச்சையம் இல்லாமல் அப்போ ஈஸியாக இருக்குது. நான் அப்போ ஃப்ரீசருக்கு இருந்துட்டு ராவு எடுத்து வச்சுட்டு இன்றைக்கு சமைக்க போகிறேன். அப்போ உங்களுக்கு அந்த ஃப்ரீசருக்கு போட்டதை உங்களுக்கு காட்டணும் என்று காட்டி தான் இது காட்டுறேன். என்ஜாய் பண்ணுங்கோ. ஓகே நீ பாருங்கோ. அதான் உண்மையாக அந்த அவ்வளவு டேஸ்ட். இந்த கிழங்கு, பச்சை மிளகாய், உப்பு, மிளகு எல்லாம் போட்டு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. தேங்காய் சுட்டு மிச்சம் மிச்சம் கிழங்கு கிடக்க அதை நம்ம தனியாக சாப்பிட போகிறோம். நீங்களும் கிழங்கை உச்சல்ல நல்லா இட்டிச்சு போட்டு சாப்பிடுங்க. அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். உறவுகளே, இந்த கிழங்கு உண்மையில கிழங்கு அவ்வளவு நல்லமாம். அது லண்டனில் எங்களுக்கு இலங்கையில் இருக்க கிழங்கை பற்றி என்ன தெரியும்? கிழங்கு சாப்பிட்றது தான். ஆனால் அவ்வளவு நார்ச்சத்து. கட்டாயம் நீங்கள் வாங்கி ரெண்டு ரெண்டாலும் இந்த என்ன கிழமையில் ஒருக்கா நெடுக சீசன் வராதுங்க, எடுத்து சாப்பிடுங்கோ. நல்ல மிளகு, பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு நல்லா இடித்து போட்டு சொட்டு தேங்காய் சொட்டு போட்டு இடித்து போட்டு நல்லா சாப்பிடுங்கோ. நல்ல நார்ச்சத்து. வயது போக எங்களுக்கு இதுகளெல்லாம் தேவை. அதனால தான் இந்த இதை எடுத்து நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். என்னெண்டா இன்றைக்கு ஃபைபர் கணக்க வேணும். எல்லா சாப்பாடுகள்லேயும் ஃபைபர் இல்லை. அப்போ சில சில சாப்பாடுகள், அதாவது வந்து வாழைப்புத்தி அதுகளில் இருக்குமென்னு நினைக்கிறேன். அப்போ சில சில சாப்பாடு அப்போ மருந்து டேஸ்ட்டும் தானே. ஆனாலும் அளவுக்கு மிஞ்சினா அமுதம் நஞ்சு. எல்லாத்தையும் கணக்கு சாப்பிடாதீங்க. வயது போக வாயை கட்டினாத்தான் நோய்களை கட்டுப்படுத்தலாம். அது மனநோயாக இருந்தால் என்ன, உடல் நோயாக இருந்தால் என்ன, வாயை கட்டுப்படுத்தவும். அப்போது உடல் நோயையும் கட்டுப்படுத்தி மனநோயையும் கட்டுப்படுத்தி நாம் நோய் இல்லாமல் நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்று என்ன மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். என்ன செமிச்சா பிறகுதான் நாங்கள் எல்லாத்தையும் சாப்பிடணும். கிழங்கு வாங்குங்கோ, சாப்பிடுங்கோ. ஃபைபர். முந்தியெல்லாம் அப்பா என்ன செய்வார் என்றால், பக்கத்து வீட்டில் ஒரு ஆள் இருக்கிறார், அவர் தான் அங்கே வேலைக்கு வரவர். அவர் கல்லும் பண்ணிக்கிட்டு வருவார். அப்பா அதெல்லாம் இட்டிச்சு கொடுக்கணும். அப்பாவுக்கு இடிச்சு கொடுக்க நல்லா அவியல் கல்லோடையெல்லாம் அடிப்போம். எனக்கு நெச்சு பார்க்க ஆசையாக இருக்குது. என்ன அவியல் வந்து கதைக்கிறது, இரவில் வந்து கதைப்பினோம். இப்படி ஏது அப்பா சாப்பிடுவார். எங்களுக்கு என்ன, எங்களை சும்மா விட்டால் கலந்தாட்டு நாங்கள் போகிறது. இப்போ நெச்சு பார்க்க சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு உற்றல்ல போட்டு நல்லா இடி இடியண்டு இட்டிச்சு என்ன அப்படி ஒரு குளியல் சோறு மாதிரி இருக்கும் அந்த என்ன அந்த கிழங்கு.